இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா புளிக்குழம்பு, வத்தக்குழம்பு அதுங்களுக்கெல்லாம் தகுந்த மாதிரியான எண்ணெய்க்காய் நம்ம நிறைய செய்வோம். கத்திரிக்காய் நிறைய காய்களை வச்சு நம்ம எண்ணெய்க்காய் செய்வோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக சௌச்சௌ காய் வச்சு எப்படி எண்ணெய்க்காய் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கடலைப்பருப்பு, சௌச்சௌ ரெண்டையுமே அவிச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அடுத்ததாக வந்து தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை ஒரு கொத்து உருகி வச்சுருக்கோம். கடுகு உளுந்தம் பருப்பு வந்து பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். வரமிளகா மூணு வரமிளகா கிள்ளி எடுத்து வச்சுருக்கோம். வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ தேவையான பொருள் நம்ம எண்ணெய் காய்க்கு தேவையான பொருள் பார்த்துட்டோம். இப்போ அடுத்து எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஸோ சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். எப்போவுமே எண்ணெய் காய் செய்யும்போது நம்ம எக்ஸ்ட்ராவாக தான் எண்ணெய் சேர்த்துக்கணும். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம கடுகு சேர்த்து நல்லா வெடிச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்ததாக நம்ம கிள்ளி வச்சிருக்க வரமிளகாவை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம உருக்கி வச்சிருக்க கருவேப்பிலை, வெங்காயம் ரெண்டையுமே வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கி வரணும், உங்களுக்கே தெரியும். ஸோ கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வெங்காயத்தை வதக்கணும். ஸோ அப்போ தான் வந்து நமக்கு பொரியலுக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கி நல்ல ஸ்மெல் நமக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம அவிச்சு வச்சிருக்க சௌச்சௌக்காய், கடலைப்பருப்பு ரெண்டையும் அதோட சேர்த்துக்கலாம். ஸோ இதை ரெண்டையுமே நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம அவிச்சு எடுத்து வச்சிருக்கோம். ஸோ இது வேகிறதுக்கான டைம் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ உங்களுக்கு இது நல்லா இந்த தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் நம்ம அடுப்பில் போட்டிருந்தா போதும். இப்போ நமக்கு காயில் சேர்த்திருந்த தண்ணி எல்லாமே வந்து வற்றி நல்ல வெங்காயம் எல்லாமே வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு நமக்கு பார்க்கும்போதே தெரியுது. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேங்காய் பூ சேர்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு நீங்கள் உப்பு போடல அப்படிங்கிறத யோசிப்பீங்க. ஆல்ரெடி நம்ம சவுச்சோக்காய் கடலைப்பருப்பு அவிக்கும் போதே நம்ம உப்பு போட்டுட்டோம். சப்போஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்னும் உப்பு தேவைப்படுது, டேஸ்ட் பார்த்து உப்பு தேவைப்படுதுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ இப்போ வந்து எதுக்காக அப்படின்னா நம்ம டேஸ்ட்டுக்காக, எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக லாஸ்ட்டாக நம்ம இறக்க போகிறதுக்கு முன்னாடி லைட்டாக தூவி நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு தேங்காய் தேவை இல்லை அப்படின்னாலும் நீங்கள் தேங்காய் இல்லாமலும் இதை நீங்கள் சேர்க்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான சூடான சௌசௌ எண்ணெய்க்காய் நமக்கு த சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.